புரிஞ்சுக்கிறோம். எட்டாவதாக, இறைவன் எதையெல்லாம் தனக்கு நஃபி செய்கிறானோ, இது வந்து முன் சென்ற சம்பந்தத்தோட அடங்கினாலும் கூட ஒரு விரிவாக காரணத்துக்காக நான் அது எட்டாவதா சொல்லிக்கிறேன். எதெல்லாம் நஃபி செய்கிறானோ அதுக்கு எதிரானது இறைவனுக்கு உண்டு என்று நம்பணும். நஃபி செய்கிறான் உதாரணமா, வலா யத்லிமு ரப்புக அஹதா, உமது இறைவன் யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டான். இப்படி மறுக்கிற நேரத்துல நாங்க எப்படி சிபத்தை நம்பணும் தெரியுமா? இறைவன் எல்லோருக்கும் நீதியில் முழுமையாக இருப்பான் அப்படின்னு நம்பணும். எப்படி? வலா யத்லிமு ரப்புக அஹதா, இறைவன் யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டான்டா, இறைவன் அறவே அநியாயம் செய்ய மாட்டான் என்றது நம்பணும். அது ஏழாவது காய்தா. எட்டாவது என்ன? நீதியில இறைவன் என்ன செய்வான்? முழுமையாக இருப்பான் அப்படின்னு நம்பணும். அப்ப எதெல்லாம் நாம் இறைவன் தனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறானோ, இறைவன் தனக்கு அது இல்லை என்று சொல்கிறானோ, அதுக்கு எதிரானது இறைவனுக்கு உண்டு என்று என்ன செய்யணும்? நம்ம நம்ப வேண்டும். இறைவன் தனக்கு எதையெல்லாம் மறுக்கிறானோ, என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட இது இல்லை அப்படி நம்ம உதாரணமாக இறைவன் மறக்க மாட்டான் அப்படின்னு இறைவன் சொல்றான்னு வைங்களேன், எப்படி நம்பணும் இதை? இறைவன் அறவே மறக்க மாட்டான் என்று நம்புவதோடு இறைவன் எல்லா விஷயத்தையும் அறிந்தவன், ஞாபகம் உள்ளவன், ஒன்று அவனை விட்டு என்ன செய்யாது, தப்பாது என்பதை அது உள்ளடக்குது. விளங்கிட்டா? இறைவன் உதாரணமாக அதாவது தனக்கு மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், குழந்தைகள் இல்லை, மனைவி இல்லை அப்படின்னு இறைவன் தனக்கு மறுக்கிறான். அதுக்கு மாற்றமான என்னது? இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லாம பரிபூர்ணமான, அதாவது தன்னகத்தே உள்ள எல்லா விஷயத்தோடும் போதுமானவனாக இறைவன் என்ன செய்யறான், இருக்கிறான் என்று நம்புறது. அதனாலதான் அல்லாஹ் தாலாவுடைய சில முக்கியமான சிஃபத்துக்கள் நீங்க பார்க்கலாம், இந்த அமைப்புல வருவதை பார்க்கலாம். இது எட்டாவது.